அஸ்ஸலாமு அலைக்கும் viewers, welcome to VeppaMaram Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஆட்டோட செவரட்டி, அதாவது பல்லு குத்தி கிரேவியும் மட்டன் எலும்பு சூப்பும் எப்படி போடுறோன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே வாங்க. இந்த சுவரொட்டி இப்போல்லாம் கடையில் கிடைக்கவே மாட்டேங்குது. நான் ரொம்ப நாளாக சொல்லி சொல்லி வச்சு இன்றைக்கி தான் வாங்கினேன். எனக்கு நல்லா பெரிய பல்லு குத்தியாகவே கிடச்சிச்சு. இதில் மேலே வந்து சவ்வு இருக்கும். இந்த சவ்வை வந்து நம்ம அறுத்து எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணலாம். அப்படித்தான் நான் கட் பண்ண போகிறேன். ரத்த சோகை உள்ளவங்க இதை அடிக்கடி எடுத்துக்கிறது நல்லது. ரத்தம் அதிகரிக்கும், ரொம்ப ந உடம்புக்கு நல்லது. இப்போ நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரத்தம் வந்து வெளியில் போகாமல் பார்த்து கட் பண்ணிக்கலாம். சவரொட்டியை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி வாஷ் பண்ணிக்கணும். நம்ம கட் பண்ணதுக்கப்புறம் வாஷ் பண்ணக்கூடாது. கட் பண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு குக்கரில் போட்டுக்கிறேன். குக்கர் அடுப்பில் வச்சு பல்லு குத்திக்கு தேவையான அளவு ஆயில் ஊற்றி லைட்டாக பொரியட்டும். வந்து அந்த ரத்தம்லாம் வெளியாகாமல் ஒன்றா சேர்ந்துடும்.
ரெண்டு நிமிஷம் பொரிஞ்சதும் ரத்த கலர்லாம் போய் கருப்பாயிடும். இந்த கலருக்கு வந்துடும். இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா கிளறி விட்டுங்க. இப்போது அதே கரண்டியால் ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அக்கா டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, இதையும் அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விடலாம். உங்களுக்கு கிரேவி கொஞ்சம் கூட வேணும்டா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கொஞ்சம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போது அதே டீஸ்பூனால் ஒரு மூணு கரண்டி தயிர் சேர்த்துங்க. தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போது ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். மசாலாலாம் எல்லாம் மிக்ஸ் ஆகி எண்ணெய் திரண்டுக்கிட்டு வரும். இந்த ஸ்டேஜில் இந்த ஸ்டேஜில் ஒரு அரை க கைப்பிடி மல்லிக்கீரையை வாஷ் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். இப்போது இந்த சவரொட்டியை வேக வைக்கலாம். அதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த ஸ்டேஜில் உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து மூடிட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம்.
ரெண்டு விசில் வந்துடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ மசாலாலாம் திரண்டு நல்லா எண்ணெய் விட்டு சவரொட்டியும் நல்லா வெந்துருச்சு. பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இதை இறக்குனதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் பெப்பர் சேர்த்து இறக்கிங்க. சவரொட்டி கிரேவி ரெடி. இப்போது மட்டன் எலும்பு சூப்பு செய்ய தேவையான இன்க்ரீடியன்ட் சொல்கிறேன், பார்க்கலாம் வாங்க.
இப்போ எலும்பு சூப்புக்கு தேவையான காய்கறி, நான் வந்து சூப்புக்கு வந்து எலும்பு நிறையா எடுத்துக்கிறேன். அதனால் கொஞ்சமாக காய்கறி போட்டிருக்கேன். ஐம்பது கேரட்டு, பீன்ஸு, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, ஒரு பெரிய தக்காளி,
கொஞ்சமாக மல்லிக்கீரை, ரெண்டு டீஸ்பூன் நிறையா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு,
இது அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு.
இப்போ எப்படி சூப்பு போடுறதுன்னு ப்ராசஸை பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு குக்கரை வைங்க. ஆயில் சேர்த்துங்க. கொஞ்சமாக ஆயில் சேர்த்தா போதும். நம்ம எலும்பில் நிறையா ஆயில் விடும், அதனால் அதிகமாக ஆயில் சேர்க்க தேவையில்லை. எண்ணெய் சூடு வந்ததும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா இதெல்லாம் ஒன்றாவே சேர்த்து ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம்.
வெங்காயம் தக்காளியும் பாதி வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அது கூட சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. லைட்டாக வதங்கட்டும். வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ எடுத்து வச்சுக்கிற மசாலாவில் முதல்ல மிளகாத்தூளை போட்டு கிண்டிட்டு மீதி மசாலாவும் அது கூட சேர்த்துக்கலாம்.
மசாலா, மஞ்சத்தூள், உப்பு
எல்லாத்தையும் சேர்த்து பச்சை வாசம் போகிற மட்டும் நல்லா கிளறி விட்டுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க எலும்பை அந்த மசாலா கூட சேர்த்து பரட்டி விடலாம். மசாலாவும் எலும்பும் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நான் இதில் ம வேக வைக்கிறதுக்கு ஒரு ஒன்றரை லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கிறேன். நம்ம சூப்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ஏழு எட்டு விசில் விடு விட்டு எடுத்துப்போம். எட்டு விசில் வந்துடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எலும்போட ஆயிலெலாம் வெளியாகி திரண்டு வந்துடுச்சு. சூப்பு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுச்சு. எலும்பு கறியும் நல்லாவே வெந்துடுச்சு. இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த காய்கறியை இது கூட சேர்த்துக்கலாம். எக்ஸ்ட்ரா ஒரு புளிப்புக்காக வேண்டி ஒரு தக்காளி சேர்த்துருக்குறேன். இந்த காய்கறியெல்லாம் வேவுறதுக்கு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம்.
காய்கறி போட்டு ஒரு விசில் விட்டாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பு நல்லா பக்குவமாக வந்துடுச்சு. தான்.
அவ்வளோதான், நம்ம சூப்பு ரெடி ஆகிடுச்சி. இது இறக்கும் போது கொஞ்சம் பெப்பர் போட்டுக்கலாம். பா தேங்காய் பாலாவது பசும்பாலாவது ஒரு அரை டம்ளர் சேர்த்துக்கலாம். மல்லிக்கீரையும் இது எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். நான் போடலை இன்றைக்கி. அவ்வளோதான், இன்றைக்கி லஞ்சுக்கு ச சூப்பும் சுவரொட்டியும் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வேப்ப மர கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனேக்கு உடனே வந்து சேரும். இதே மாதிரி இன்னொரு ரெசிபியோடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். பாய். Thanks for வாட்சிங்.